AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ளே கேது பகவான், 3ஆம் இடத்திலே சூரியன் புதன், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு, அதே போல் 9ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரியன் பார்த்துங்க ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலே அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார். பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறது செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும், அதாவது புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னா அது பாருங்கள் வெற்றியில் முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பெறுகிறார். அதே போல் புது ஆபரணம் எடுக்கிறது சிறப்பு தரும். ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையை விடக்கூடாது. ஏன் அப்படின்னா 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க இந்த டிசம்பர் மாதத்தில் கன்னிராசிக்காரர்கள். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், கேது பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார். 2025 ஏப்ரல் மே மாதம் வரையும் கேது ராசிக்குள்ளே இருப்பார். கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள், உங்கள் கூட இருப்பவர்களாலேயே உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும். அதனால் எளிதில் யாரையும் நம்பக்கூடாது. பொதுவாக நிறைய பேருக்கு பாருங்கள், ராசிக்குள்ளே கேது வந்த பிறகு காதல் தோல்விங்கிறது இருக்கும். அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வரனை நீங்கள் அடைய முடியாத சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைக்குள்ள பெரும் பிரச்சனைகள், கணவன் மனைக்குள்ள கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும் கேது வந்து ராசிக்குள்ளே வந்த பிறகு. ஏன்னா 7ல் ராகு. அப்போ உங்களுக்கு கணவன் மனைக்குள்ளே எப்போ பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னா 2025 ஏப்ரலுக்கு பிறகு தான் கிடைக்கும். அது வரையும் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல் ராசிக்குள்ளே கேது இருக்கிற வரையும் இஷ்ட தேவதையை பாருங்கள் தொடர்ந்து வணங்கி வருவது நல்லது. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் வந்து 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் சுக்கிரன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம்தான். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, 2ஆம் அதிபதி கோணமேறி வலுவா 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதுவும் பாருங்க நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும், குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும்.
அதே போல் ஒரு சில காரியங்களை பேசி தீர்க்கலாம். பண விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கும். நல்ல பேரு புகழெல்லாம் கொடுக்கும். நல்ல ஒரு மைண்டை கொடுக்கும். நல்ல ஒரு திட்டமிடுதல் இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். ஆசைகள் பூர்த்தியாகும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது சிறப்புங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி. அவர் இன்னொரு யோகாதிபதி வீட்டில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பாருங்க, செவ்வாய் பார்க்குறாரு, 8ஆம் அதிபதி நீச்சம் பெற்று பார்க்குறாரு. அப்போ எதிர்பாராத பணவரவுங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்தில் இந்த மாதம் பரிசு கிடைக்குங்க டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ திடீர் பணப்புழக்கம், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு யோகம், விபரீத ராஜயோகம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ சுக்கிரனுடைய சஞ்சாரம் பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் மிக பிரமாண்ட குரு இருக்கிறார். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கும். சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள் அதிர்ஷ்ட காலங்கள். ஒரு சிலருக்கு நீண்ட காலம் குழந்தை பாக்கம் நாட்கள் குழந்தை பாக்கம் இருக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்து பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். பிள்ளைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் மாறும். பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கான முயற்சிகள் வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல சூரியன் பாருங்க, 3ஆம் இடத்துல இருக்கிறார். இளைய சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ஆபரண விஷயத்துல கவனமா இருக்கணும். விலை உயர்ந்த செல்போன்கள்லாம் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா வச்சிருங்க. அதே போல சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அதே சூரியன் 4ஆம் இடத்துக்கு போறார். சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் டிசம்பர் 16 தேதிக்கு பிறகு தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதே போல சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். வருகின்ற மார்ச் வரையும் தான் சனி 6ஆம் இடத்தில் இருப்பார். அது வரையும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன்னா சனி பகவான் தனக்கே உரித்தான இடத்துல 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். நீங்கள் ஒரு தொழில் செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு ஊக்கம் கொடுப்பார். அந்த தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை தருவார். அந்த தொழில் வளர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். அதனால சனி பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த 7ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் ஒரு வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு ஒரு சில தடைகள் இருக்கும். 2025 ஏப்ரல் வரையும் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்துல ஒரு சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, குரு பகவான் 9ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்புங்க. ஓன்னவனுக்கு 9ல குருங்கிற மாதிரி 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் திருமண விஷயத்துல முன்னேற்றம். அதே போல பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்றம், உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பொதுவாக குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உயர்ந்த பதவிகள் தேடி வரும், புதிய பதவிகள் தேடி வரும், அதிகார அந்தஸ்து தேடி வரும், வாழ்க்கையில் உயர்வுங்கிறது இருக்கும். பாருங்க, இந்த மாதம் விரையாதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் செவ்வாயும் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக விளங்கும். அதே போல் பிள்ளைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் மாறும். 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் பாருங்க மறையும். படிப்படியாக வாழ்க்கையில் உயர்வுங்கிறது இருக்கும். 2025 மே மாதம் வரையும் பாருங்க குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருப்பார். அதுக்குள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துருங்க. அதாவது நீங்கள் திருமணம் சம்பந்தமாக முயற்சி பண்ணீங்கன்னா அது நடப்பதற்கான வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்கும். ஒரு வேலை தேடி காத்திருக்கீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். அப்போ குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுக்குள்ள பாருங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்யாமல் போக மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள் பாருங்க நன்மையில் முடியும். நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அதெல்லாம் கொடுப்பார். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது பெரிய சிறப்புங்க. கோச்சாரத்தில் குரு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அத்தனை காலங்களுமே பாருங்க அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் அகலும். வாழ்க்கையில் ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். ஒரு வளர்ச்சி, ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயர் எடுக்க வைக்கும் 9ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலம். நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுக்குள்ளேயே பாருங்கள், நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அடைய முடியும். குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். சொத்து வகையில் பாருங்கள் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு 4க்கும் 7க்கும் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். இது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்தை விட்டு 10ஆம் இடத்துக்கு போகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காம போக மாட்டார். அதனால் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அதே போல் செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதுவும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். புது ஆபரணங்கள் எடுக்க முடியும். புது வேலையாட்கள் அமைவார்கள். அப்போ முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா 3ஆம் அதிபதி லாபஸ்தானம். அதனால் செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள், சுக்கிரனும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் பாருங்கள், சூரியனும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குரு சனி இவங்கெல்லாம் நல்ல ஒரு இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக விளங்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததையெல்லாம் நன்மையில் முடியும். சொந்த தொழில் வியாபாரத்தில் ஒரு பெருத்த வளர்ச்சிங்கிறது இருக்கும். இந்த மாதம் எதிர்பார்த்தது எல்லாமே நன்மையில் முடியுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.